ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சமையல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பருப்பு தக்காளி அரிசி போட்டு அரிசி பருப்பு ஆக்கியிருக்கிறேன். இன்னைக்கு என்ன நினச்சேன்னு தெரியுமா? நான் ஃபோன் பண்ணி இவங்க அப்பாட்ட வந்து பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லலாம்னு நினச்சிட்டு,
ஆ
அதுதான் நீ சொன்னில சந்தைக்கு போகிறேன்னு சொல்லி, இரு இரு கேட்டுக்கிற அப்படின்னு சொன்னல. சரி பிரியாணி வாங்கிட்டு வர சொல்லிட்டு தக்காளி ஒரு கிலோ வாங்கிட்டு வர சொல்லிட்டு ரெண்டு காய் வாங்கிட்டு வர சொல்லிக்கலாம், சந்தை போகிற வேலையும் மிச்சம் அப்படின்னு சொல்லி நான் சாப்பாடு செய்கிற வேலையும் மிச்சம், பிரியாணி சாப்பிட்லான்ட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி நினச்சா, இவங்க அப்பா நாளைக்கு ஈவினிங் வருவேன், இல்லைன்னா அடுத்த நாள் காலையில் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாரு. வேற வழி இல்லாமல் தக்காளி சாப்பாடு செஞ்சு பிரியாணியாக தின்னுக்கலாம்னு சொல்லி சாப்பிட்டு, இங்கே பாருங்க உருளைக்கிழங்கு கத்திரிக்காய் வறுவல், அப்புறம் தயிர் கொஞ்சோண்டு இருந்துச்சு ஃப்ரிட்ஜில். இப்போ சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடியோ எடுத்துட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்கள் அம்மா சந்தைக்கு போயிட்டு வர்றதுக்கு லேட் ஆகி போச்சு. அதனால
அதுதாங்க லைட் எரியாதனால அங்கே பஞ்சர் க பஞ்சர் ஓட்டிட்டு அவங்க லேட் லேட் பண்ணிட்டாங்க போட்டு கொடுக்கறக்கு.
பாருங்க தக்காளி சாப்பாடு தெரியுதா? தக்காளி சாப்பாடு.
ஆ போட்டு கொடுக்கறக்கு லேட் பண்ணிட்டாங்க. சரி ஒருத்தர் முன்னாடி கொண்டு போனவங்களத பார்த்துட்டு தான் நம்மளுக்கு பார்ப்பாங்க. கொழப்பலூர்லேயே இருந்தால் அந்த மெக்கானிக் வந்து எப்போது நான் போய் நின்னேனாவே அவங்க ஸ்கூலுக்கு போகிறவங்க அவங்க சீக்கிரம் போகணுன்ட்டு எனக்கு முதல்ல செய்கிற வேலையெல்லாம் விட்டு போட்டு வந்து செஞ்சு கொடுப்பாப்படி.
ம் ம்
அந்த அவ அவர் ஒருத்தர் மட்டும். அப்புறம் இவங்கெல்லாம் அப்புறம் சரி முதல் வந்தவங்க கவனிச்சுட்டு தான் அப்புறம் போட்டு கொடுத்தாங்களா, பல்ப் மாற்றி கொடுத்தாங்களா.
ம்
அதுக்கப்புறம் போய் அப்புறம் எல்லாமே மூஞ்சி ப பஜ்ஜி கடை போண்டா கடையெல்லாம் ஒன்று கூட இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்புறம் அது நண்பர்கள் சொல்கிற மாதிரி வாங்க வேண்டாங்க வா அது நல்லது தான் சொல்கிறீங்க நண்பர்களே. இந்த குழந்தையும் பொக்குன்னு போயிடுதுங்க.
ம் ம்
அது குழந்தையிலேருந்து வாங்கி கொடுத்துட்டோமுங்களா தொன்று.
வர்றக்கே எட்டு எட்டே கால் ஆயிடுச்சு. அதனால தூங்கிடுவாங்கன்ட்டு சாப்பாடு போட்டு சாப்பாடு வச்சு நானும் சாப்பிட்டேன்.
இனி நான் போய்ங்க டீ குடிச்சிட்டுங்க அப்புறம் தான் சாப்பிடணுங்க நண்பர்களே. தலை வலிங்க இந்த வெயிலுக்கு, தலை வெயில் காஞ்சு காஞ்சு ஒரு வழி ஆயிடுச்சு.
குழந்தைங்களுக்கு தக்காளி சாப்பாடெல்லாம் செஞ்சீங்கன்னா தொட்டுக்கிறதுக்கு ஏதாவது கொடுங்க அப்படிங்கிறீங்க. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் இருக்குது. சுகாசுக்கிட்ட சொன்ன இதெல்லாம் யாராவது சாப்பிடுவாங்களா இதுக்கு வச்சு? அது பழக்கம் இல்லை
தயிர் ஊற்றி சாப்பிட்டீங்களோ? தயிர் இருந்ததில்ல இப்போ தயிர் ஊற்றி சாப்பிட்டீங்களோ? தயிர் நல்லது, தயிர் பிடிக்கும்.
எங்கள் வீட்டில்.
ஆனால் நைட்டில் தயிர் சாப்பிட வேண்டாம்னு சில பேர் சொ அது சொல்கிறாங்க. நாங்கள் அதை நினைக்காத சாப்பிட்டே இருக்கிறோங்க நைட் நேரத்தில் தயிர்.
ஏதாவது ஒரு டைம் தான் லைட்டாக ஊற்றி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான்.
ஆனால் அதிகமெல்லாம் ஊற்ற மாட்டாங்க, லைட்டாக அப்படியே. ஏன்னா அது ச ச ஏதோ ஒன்று இருந்தால் ஏதோ ஒன்று இருந்தால் தானே கடிச்சிக்கிறக்காகு அந்த மாதிரி சாப்பாட்டுக்கெல்லாம்.
வர வரன்னு இருக்கும்ல, அதனால ஊற்றி சாப்பிடுவான்.
அதனால் அதுக்காக தயிர் ஊற்றிக்கிறதுங்க.
பிரியாணின்னு நினச்சி தக்காளி சாப்பாடு சாப்பிட்டோம். நினச்சது ஒன்று கிடைச்சது ஒன்று.
பரவாயில்ல பிரியாணி நீ அன்னைக்காட்டு நீயே வாங்கி நாமளே ஒரு அரை கிலோ கறி வாங்கிட்டு வந்தோம்னா சூப்பராக இருக்குது. நீ செஞ்சது அன்றைக்கி அருமையாக இருந்தது. கடையிலலாம் கூட அவ்வளோ டேஸ்ட்டே வரதில்லை கடையில்.
ஆமாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஓகே.
இப்போ எந்த கடையில் எடுத்தாலும் சாப்பாடு டேஸ்ட்டே வர மாட்டேங்குது. உங்கள் அப்பா வாங்கிட்டு வந்தாப்படி போன வாரம், அட துவரம் பருப்பு குழம்புக்குள்ளே ச சாம்பாருக்குள்ளே பட்டை சோம்பு போட்டிருக்குது.
ம் ம்
அந்த சோம்பு போட்டிருக்குது பாப்பா. அச்சச்சோ, எனக்கு அது அந்த ஸ்மெல்லெல்லாம் பிடிக்கவே பிடிக்காது. எனக்கு சம சாப்பிடவே பிடிக்கலைங்க. எதுக்கெடுத்தா வாங்கிட்டு வந்து இந்த கடையில் வாங்கிட்டு வரீங்க, இப்படியெல்லாம் சாப்பாடு காசு வேஸ்ட்டாக போகுதுன்னு நான் திட்டினேன்.
உங்கள் வீட்டிலலாம் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்கள். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம்.
ஆமாம்.